உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
இரண்டு பேருமே இந்த அரசு வைத்திருக்கு. ஊழல் அரசு தான் இந்த அரசு, ஊழல் அரசு தான், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் இரண்டு பேரும் நேர்மையான அதிகாரிகள். நீங்க அதுதான் இந்த இதில் ட்விஸ்டே.
அவர் சொன்ன அந்த ரெண்டு பேருமே நேர்மையானவர்.
நேர்மையான அதிகாரிகள். ஏன்னா ரெண்டு பேரும் ரியல் எஸ்டேட் அதிகாரிகள் இல்லை. 20,000 கோடி ரூபாய் சம்பாதித்த பல அதிகாரிகள் எனக்கு தெரியும், கமிஷனர்களுக்கு தெரியும். இப்போ ஊடகங்கள் பூரா தரகரா இருக்கான் சார். அவ்வளவும் அப்படியே செய்திகளை உண்மைக்கு மாறா பண்றான். குற்றவாளி வந்து கஞ்சா விற்கிறவன் சாரா ஊடகவியலாளரா சார். அத்தனை பயிலும் நீங்க எனக்கு தெரிஞ்சு திமுக செட்டப்ல 100 பேர் இருக்கான். 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், 3 கோடி ரூபா வாங்குறான். அதிமுக ஐடிவி கட்டுப்பாட்டில் 100 பேர் இருக்கான், திமுக ஐடிவி கட்டுப்பாட்டில் 100 பேர் இருக்கான். இவன் பரப்பரை தான் செய்தி. 2006-11 கருணாநிதியும் ஜாங்கிட் என்கின்ற ஒரு ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி 500 காரோட போய் பிஜேபியில் இணைந்த ஜாங்கிட் என்கின்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. விளங்குமாய அந்த நாடு. திராவிட இயக்கத்தில் ரெண்டு திராவிட இயக்கத்துக்கு நெருக்கமானவர், ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர், ஜெயலலிதா சசிகலா எல்லாத்துக்கும் நெருக்கமானவர் யாரு? இந்த ஜாங்கிட். மணப்பாக்கத்தில் ஜாங்கிட் நகர் இருக்கு, மதுரையில் பிஆர்பி ஏரியாவில் ஜாங்கிட் நகர் இருக்கு. கோபால்ஜி அவரோட partner, Dinamalar Gopalji real estate partner. குமுதத்தை ஆட்டையை போட்ட வரதராஜன் ஐயங்கார் அவரோட பார்ட்னர், தினகரன் ஆரமா ரமேஷ் அவரோட பார்ட்னர். விளங்குமாய அந்த நாடு. இத்தனை பத்திரிகை முதலாளிகளும் ஜாங்கிட்டும் பார்ட்னர். இப்ப சமீப காலமா பல போலீஸ் அதிகாரிகள் வேலை தூக்கி போட்டு போயிட்டான். ரவி ராகவேந்திரா யாரு இந்த சார், இப்படி பல பேர். ஏன் சகாயம் ஏன் தூக்கி போட்டு போனாரு? சகாயன் ஊழல் பேர் வழியா, லஞ்ச பேர் வழியா? வேண்டாயா, உங்க வேலையே வேண்டாயா, விஆர்எஸ் கொடுத்துட்டு போறாருங்க சகாயம். பொன்மாணிக்க வேலு கோயில் சிலையை நேர்மையா திருடணும்னா பூரா முடிச்சாரு, ஐயர் வரைக்கும் முடிச்சாரு. ஜாங்கிட்ட ஒரு புகார் கொடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு அலையிறான், எல்லா திருடனும் ஒன்றா சேர்த்துக்கிட்டான். ராமானுஜம் மிக நேர்மையான அதிகாரி, வேலை பார்க்க முடியல. ஈஸ்வரமூர்த்தி மிக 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 நேர்மையான அதிகாரி, வேலை பார்க்க முடியல. இவங்கெல்லாம் போலீஸ் வேலையை வேணா கும்பிட்டு போறாங்க. என்ன அத்தனையும் நீங்க லஞ்ச லாவண்யம், ஊழல், கரப்ஷன், அரசியல்வாதிகளோட கூட்டாளி.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
DSP கதிரே சுந்தரேசன் அவர்கள் வந்து நேற்று ஒரு பரபரப்பான ஒரு பேட்டியை வந்து கொடுத்திருந்தார். அது தமிழக காவல்துறையை பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அவர் சொன்ன விஷயங்கள், அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கள், அவர் குற்றம் சாட்டிய நபர்கள் எல்லாருமே வந்து உயர் காவல்துறை அதிகாரிகளாக தான் இருக்காங்க.
அந்த பிரச்சனை என்னவா இருக்குன்னா, அவருடைய வண்டி வந்து அவர்கிட்ட இருந்து வாங்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு அவர் வந்து அவருக்கு அந்த வண்டி அவருக்கு திருப்பி தரப்படவில்லை. அதுக்கப்புறம் அவர் வீட்டிலேருந்தே நடந்தே வந்து அவருடைய அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. அப்புறம் நிறைய விஷயங்கள் அவர் வந்து அதில் கலந்து சொன்னார். என்ன நடக்குது இந்த தமிழக காவல்துறையில் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஒரு டிஎஸ்பிக்கே இப்படி ஒரு நிலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே எழுது. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க வேலையில வரக்கூடிய செய்திகள் என்னவா இருக்குன்னா, அவரை வந்து பணியிடை நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதற்கான வேலைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவர் வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை தான் சொல்றாருன்னு சொல்லி உயர் அதிகாரிகள் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஐஜி வந்து அங்கே போய் விசாரணை எல்லாம் மேற்கொள்றாரு. இப்போ உண்மையிலேயே இந்த காவல்துறையில என்ன நடக்குது? ஒரு டிஎஸ்பி வந்து ஒரு பொதுவெளியில ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறதுக்கு இப்படி ஒரு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. உண்மையிலே என்ன நடக்குது சார்?
அதாவது இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் குற்றம் சாட்டுகிற ஐஜி உளவுத்துறை செந்தில்வேலன் இதுக்கு காரணம் அல்ல.
ம்.
அவர் குற்றம் சாட்டுகிற ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு டேவிட்சன் ஆசீர்வாதம் இதுக்கு பொறுப்பல்ல.
சரி.
இரண்டு பேரும் இவர் இதுதான் பொறுப்புனா சென்னையிலே அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பார்.
ம்.
மாயவரத்திற்கு மாற்றம் செய்திருக்க முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா முதலமைச்சர் அலுவலகத்தையே கட்டுப்படுத்துகிற இரண்டு அதிகாரிகள், நீங்க இரண்டு பேருமே இந்த அரசு வைத்திருக்கு.
ம்.
ஊழல் அரசு தான் இந்த அரசு, ஊழல் அரசு தான், அதுல மாற்றமே இல்லை. ஆனால் இரண்டு பேரும் நேர்மையான அதிகாரிகள். நீங்க அதுதான் இந்த இதுல ட்விஸ்டே,
அவர் சொன்ன அந்த ரெண்டு பேருமே நேர்மையானவர்கள்.
நேர்மையான அதிகாரிகள். ஏன்னா ரெண்டு பேரும் ரியல் எஸ்டேட் அதிகாரிகள் இல்லை. 20,000 கோடி ரூபாய் சம்பாதித்த பல அதிகாரிகள் எனக்கு தெரியும், கமிஷனர்களுக்கு தெரியும். நீங்க டேவிட்சன் ஆசீர்வாதத்தின் மீது பாஸ்போர்ட்டு மதுரை கமிஷனர் இருக்கும்போது பாஸ்போர்ட்டு வித்தார்னு ஒரு புகார் வந்தது. 5000 ரூபா தான் பாஸ்போர்ட், 50,000 ரூபா 5 கோடிலாம் பாஸ்போர்ட் இல்லை. மதுரை கமிஷனர் நினைத்திருந்தால் 500 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கலாம்.
ம்.
எவ்வளவு?
500 கோடி.
அப்படி 500 கோடி சம்பாதிச்ச பல கமிஷனர் இருக்காங்க. நீங்க சென்னை கமிஷனுக்கு பூராம 20,000 கோடி, 30,000 கோடி. ஜாங்கிட்டு உடைய மகன் வந்து எம்ஜிஎம்ல வைஸ் பிரசிடென்ட். எப்படி நடக்கும்? எம்ஜிஎம்னுடைய கட்டுமான நிறுவனம், சாராய ஆலை நிறுவனம் எது? எம்ஜிஎம். எம்ஜிஎம்ஜில துணைத் தலைவர் ஜாங்கிட்டுடைய பையன் AK Viswanathan 20,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காரு.
ம்.
ஜாங்கிட் நகர்னு மதுரையில ஒரு பெரிய ஊரே இருக்கு. மணப்பாக்கத்தில் ஜாங்கிட் நகர்னு இருக்கு. இதெல்லாம் செய்தியே வரல. ஏன்னா ஊடகங்கள் பூரா இவர்களுக்கு சப்பை கட்டு கட்டுகிற நபர்கள். இங்கே AK Viswanathan கட்டுப்பாடு தான் சென்னை பிரஸ் கிளப்பே இருந்தது. கோயம்புத்தூர் கமிஷனர் முழுக்க ரியல் எஸ்டேட் வியாபாரம் தான், சென்னை கமிஷனர் முழுக்க ரியல் எஸ்டேட் வியாபாரம் தான். அதெல்லாம் செய்தியே வரல. ஏன் வரல? ஊடகவியலாளர்கள் இவர்களால் விலைக்கு வாங்கப்பட்டார்கள். இன்னைக்கு செந்தில் வேலனும் சரி, டேவிட்சன் ஆசீர்வாதம் இந்த ஊடகவியலாளர்கள், தரகர்களான ஊடகவியலாளர்களை கட்டுப்படுத்த முடியல. சவுக்கு தொடர்ந்து பேசுவார், வாராக்கி பேசுவார். இவங்க ரெண்டு பேரும் யார் நீங்களே முடிவு பண்ணிங்க. இவரும் குண்ட சட்டத்தில் இருந்தவர், அவரும் குண்ட சட்டத்தில் இருந்தவர். நீங்கள் உண்மை பொய்யா இருக்குது, பொய் உண்மையாக இருக்குது சார். இந்த சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐயா இருந்து DSP ஆனவர். காஞ்சிபுரத்தில் இவர் வந்து சென்னையில் இருந்தார். காஞ்சிபுரத்தில் ஒரு காவல்துறை ஆய்வாளர், அந்த அம்மா இறந்து போச்சு டியூட்டியில், தற்கொலையா கொலையான்னு தெரியல. ரியல் எஸ்டேட்டில் தொடர்பு இருந்து வளையாபதினு ஒரு மதிமுக காரரை சந்தேகப்பட்டு அவரை நம்ம அஜித் குமாருக்கு நேர்ந்த நிலைன்னு வருது. அவர் போய் ஹியூமன் ரைட்ஸில் புகார் கொடுக்குறாரு. எனக்கு பொய் புகாரில் என்ன கடுமையாக தாக்கிட்டாங்க, கடுமையாக நான் அடிக்கப்பட்டேன், உதைக்கப்பட்டேன் புகார் கொடுக்குறாரு.
ம்
இது விசாரிக்க சொல்லி நீங்கள் மனித உரிமை ஆணையம் யாருக்கு கொடுக்குது விசாரிக்க சொல்லி? சுந்தரேசன் கொடுக்குது. மனித உரிமை மீறல் காவல்துறை அதிகாரிகள் செய்கிற அத்தனை வழக்கும் விசாரிக்கிறது யாரு? சுந்தரேசன் தான்.
ம்
சுந்தரேசன் நீங்க மனித உரிமை அமைப்பு விசாரணை அதிகாரி, ஐஓ, விஜிலன்ஸ் அதிகாரி இரண்டு பேருமே மிக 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 நேர்மையாக இருந்தாலும் தான் தூக்கி போலீஸ் டிபார்ட்மெண்ட் அங்கே போடும். நல்லா கேட்டுங்க. சாதாரண அதிகாரி ஏன் அவனே ஊழல்வாதியாக இருப்பான்.
ம்
அதனால விஜிலன்ஸ்லேயும் சரி, இந்த மனித உரிமை ஆணையம் விசாரிக்கக்கூடிய ஐஓ அதிகாரியும் சரி, மிக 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 நேர்மையான அதிகாரியாக இருக்கணும். அது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதில் ஒரு ஆள் சுந்தரேசன். போட்ட பிறகு இது விசாரித்து காவல்துறை செய்தது முழுக்க விதி மீறல், சட்ட ஒழுங்கை மீறி இருக்கு, மனித உரிமை மீறி இருக்குன்னு இந்த DSP ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறார். யாருக்கு? நீதிமன்றத்துக்கு. நீதிமன்றம் தண்டனை கொடுக்க போகுது. அப்போ உயர் அதிகாரிகள், நீங்க சொல்லுகிற இரண்டு அதிகாரிகள் யாரு?
ம் செந்தில்வேலன்,
செந்தில்வேலும் டேவிட்சன் ஆசீர்வாதம்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து நேரடியாக கட்டுப்படுத்துற அதிகாரிகள்.
ம்
இவங்க என்ன பண்றாங்க? என்னென்ன போலீஸே இருந்தாலும் காட்டி கொடுத்துட்டான். யாரு?
இவர் சுந்தரேசன்.
சுந்தரேசன். போலீஸ் தவறு செய்திருந்தால் அதை மறைச்சிருக்கணுமே, இதை செய்யலையே. இப்படி பார்த்து இவர் எங்கிருந்து எங்க தூக்கி அடிக்கிறாங்க?
மயிலாடுதுறைக்கா?
மயிலாடுதுறை.
காஞ்சிபுரத்துலேருந்து மயிலாடுதுறை.
மயிலாடுதுறைக்கு தூக்கி அடிக்கிறாங்க. இவர்கள் உண்மையாகவே நினைச்சிருந்தா வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்கலாம். அவ்வளவு பெரிய அதிகாரம் உள்ள ஆட்கள் யாரு?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும். அப்போ சரி பணி செய்யட்டணும், இவர் தூக்கி எங்க விடுறாங்க?
மயிலாடுதுறை.
மயிலாடுதுறைக்கு விடுறாங்க. விட்ட பிறகு தன்னுடைய வேலையை செய்கிறார்.
ம்
மயிலாடுதுறை வந்து காரைக்காலுக்கு பக்கத்தில் இருக்கு.
ஆமாம்.
பாண்டிச்சேரி காரைக்கால் சரக்கு பூரா அந்த வழியாக தான் வரும்.
ம்
அத்தனையும் முடிச்சு ஜெயிலில் போடுறாரு.
ம்
பல வழக்குகள், குண்ட சட்டம், தன்னுடைய வேலையை சரியாக செய்கிறார். ஆனால் இவர் குற்றம் சாட்டுகிற ஒரே அதிகாரி பாலச்சந்தர் இன்ஸ்பெக்டர் தான், எஸ்பி இன்ஸ்பெக்டர்.
ம் ஓகே.
இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் இப்போ பெரிய வில்ல.
ம்
அவரை தகவலே வெளியே வரல. எஸ்பி இன்ஸ்பெக்டர் என்ன நினைக்கிறாரு? இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவன், ரியல் எஸ்டேட்டு, மணல் கடத்துறவன், அந்த ஸ்டேஷனில் எல்லாத்தையும் வசூல் எஸ்பிக்கு கொடுக்குறது. எல்லா எஸ்பி இப்படி தாங்க இருக்காங்க. நீங்கள் யாரையும் விட்டுலாம் பார்க்க முடியாது. நல்ல ஊரை வேணும்னு அட்மின்ல சொல்லி எங்கள் முதலமைச்சரை ஆளை பிடிச்சி, ஆளுங்கட்சியை பிடிச்சி, அமைச்சரை பிடிச்சி நல்ல சசன் வாங்கிக்குவான். யாரு? போலீஸ் உயரதிகாரிகள் பூரா அப்படி தான் பண்றாங்க. இதுல சுந்தரேசன் பாலச்சந்தர் கட்டுப்பாட்டுக்கு போக மறுக்கிறார். யோ, சாராய கடத்தவனை விட்டுறியா, கஞ்சா கடத்தவனையும் விட்டுறியா, ரியல் எஸ்டேட் பண்றவனை விட்டுரு, மணல் கடத்தவனை விட்டுருக்கிறார். யாரு? பாலச்சந்தர் நேரடியாக யார்கிட்ட சொல்றாரு? சுந்தரேசன் கிட்ட சொல்றாரு. சுந்தரேசா அதெல்லாம் முடியாதியா, நான் என்னுடைய கடமையை செய்வேன். எஸ்பி கூப்பிடுறாரு, இப்படி நிற்காதையா, கொஞ்சம் வளைஞ்சுக்க, சாராயம் கடத்துறவன் விட்டுரு, கஞ்சா கடத்துறவன் விட்டுரு, மணல் கடத்துறவன் விட்டுரு, இதுக்கு என்ன பேரு? இப்படி நிற்காத, இப்படி கொஞ்சம் வளைஞ்சுக்கன்னு என்ன அர்த்தம்? திருடுவதற்கு அனுமதி. எல்லா எஸ்பி தாங்க கதை. ஒவ்வொரு எஸ்பிக்கும் இவ்வளவு பெரிய கதை இருக்கு. இதை டெல்லியில் ஐபிக்கு தெரியும், ஒன்றும் பண்ண முடியல. அப்போ இவ்வளவு பிரச்சனை வந்த பிறகு பாலச்சந்தர் நேரடியாக முடிவு பண்றாரு. ஏன்னா அவர் தான் எஸ்பி இன்ஸ்பெக்டர், எஸ்பிக்கு மாமூல் வாங்கி கொடுக்குறவர். இந்த ஆளை நடு ரோட்டில் விட்டா சரியா போகும், இவரை ஜீப்பு கொடுக்க வேண்டான்னு செந்தில் வேலை ஐஜி சொல்லல, ஏடிஜிபி ஆசீர்வாதம் சொல்ல.
ஆசீர்வாதம்
சரியா? இப்போ இது பாலச்சந்தர் தான் எஸ்பி இன்ஸ்பெக்டர். நீங்க எப்பவுமே எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு DSP போய் சல்ட் அடிக்கணும். இந்த கரப்டடை உருவாக்கியவர் ஜாங்கிட்டும் கருணாநிதி. ஏன் என்ன எதை உருவாக்கியது? எஸ்பிக்கு
DSP DSP சல்யூட் அடிக்கணும்.
எப்படி சல்யூட் அடிக்கணும்னா போலீஸ் துறையை தெரிந்தவர்களுக்கு தெரியும், நீங்களும் தெரிஞ்சுங்க. இப்போ லால் டங்கான ஒருத்தர் மயிலாடுதுறைக்கு எஸ்பியா வருவார். மயிலாடுதுறை பற்றி ஒன்றுமே தெரியாது. மிசோராம்லேருந்து வருவார், பீகார்லேருந்து வருவார். இந்த சட்ட ஒழுங்கு ஒன்றுமே தெரியாது. என்ன ஜாதி இருக்குது, ஜாதி கலவரம் வருமா, மத கலவரம் வருமா? அப்போ அந்த ஊரில் பழுத்த DSP ஒருத்தர் எஸ்ஐயா இருந்து வந்திருப்பார். அந்த மாவட்டம் முழுக்க அத்துப்படி அவருக்கு. அவர் தான் கொண்டு எஸ்பிக்கு உதவியாளராக அங்கே போடுவாங்க டிஎஸ்பியை. இதுதான் போலீஸ் உடைய ஆண்டாண்டு காலம் இருந்த நடைமுறை.
ம்.
சட்ட ஒழுங்கு அவர் அப்படியே ஃபிங்கர் டிப்ல வச்சிருப்பார். யாரு? யார் வச்சிருப்பா?
அந்த DSP.
அவர் தான் எஸ்பி. அவர் கேட்டு தான் செய்வார். அப்போ இதை அரசியல்வாதிகள் உருட்டல் மிரட்டலுக்கு அந்த DSP பயப்பட மாட்டார். வட்டம் மாவட்டம் எவனுக்கும் பயப்பட மாட்டார். ஏன்னா சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும். கருணாநிதியும் ஜாங்கிட்டு என்ன பண்றாங்க, அந்த DSP தூக்கிட்டு கரப்டட் இன்ஸ்பெக்டர் இருப்பான்ல, அவனை தூக்கி அந்த இடத்துல உட்கார வைக்கிறார். ஏன் சொல்றதெல்லாம் எஸ்பி கேட்பார். அரசியல் பண்ணிக்கலாம், கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கலாம், மண்ணு தேடிக்கலாம், எல்லா அயோக்கியனும் பண்ணிக்கலாம், மாமூல் வசூல் பண்ணிக்கலாம். இப்போ பாலச்சந்திரன் ஸ்டாலின் கதையாக தான், சுந்தரேசன் கதை அதே தான். இதை மாற்றியவர் யாரு? 2006-11 கருணாநிதியும் ஜாங்கிட் என்கின்ற ஒரு ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி 500 காரோட போய் பிஜேபியில் இணைந்த ஜாங்கிட் என்கின்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. விளங்குமாய அந்த நாடு. திராவிட இயக்கத்தில் ரெண்டு திராவிட இயக்கத்துக்கு நெருக்கமானவர், ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர், ஜெயலலிதா சசிகலா எல்லாத்துக்கும் நெருக்கமானவர் யாரு? இந்த ஜாங்கிட். மணப்பாக்கத்தில் ஜாங்கிட் நகர் இருக்கு, மதுரையில் பிஆர்பி ஏரியாவில் ஜாங்கிட் நகர் இருக்கு. கோபால்ஜி அவரோட partner, Dinamalar Gopalji real estate partner. குமுதத்தை ஆட்டையை போட்ட வரதராஜன் ஐயங்கார் அவரோட பார்ட்னர், தினகரன் ஆரமா ரமேஷ் அவரோட பார்ட்னர். விளங்குமாய அந்த நாடு. இத்தனை பத்திரிகை முதலாளிகளும் ஜாங்கிட்டும் பார்ட்னர். இந்த கூத்து தான் எல்லா நாட்களில் நடந்தது. Coimbatore commissioner AK Viswanathan real estate தொழில் தான். அங்கே ஒரு ஐபி அதிகாரி சொன்னார், வரவன் கூட ஒரு ஐபி யார் ரியல் எஸ்டேட்காரனா வர்றான். சென்னையில் ஒரு கமிஷனர். அன்னைக்கெல்லாம் எந்த செய்தியும் வரலையே. நான் திருச்சித்தி சுந்தரராஜன் அலுவலகத்தில் நாங்கள் வேலை பார்த்தேன் தமிழக அரசியலில். அப்போது கமிஷனர் பார்க்கணுங்கிறாரு. நானும் முதலாளி போய் உட்கார்ந்துருக்கோம். அவ்வளோ ரியல் எஸ்டேட் கமிஷனர் தான் மேலே போகிறான், அவ்வளோ ரியல் எஸ்டேட் பார்ட்டி போகிறான், கழுத்தில் காற்றுல நகை போட்டும் போகிறான், யார் கமிஷனர் போகிறான். நான் கண்ணால் பார்த்தேன். அப்போ அவருக்கு என்ன வேலை? சட்ட ஒழுங்கு வேலையா, ரியல் எஸ்டேட் வேலையா? ஏகே விஸ்வநாதன் அதான் பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி வேலைகளை யார் செய்யறதில்லை? செந்தில் வேலனும் பண்ணுவதில்லை, ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசியாரும் பண்ணுவதில்லை. இது இப்படி இருக்கட்டும். அப்போ அங்கே இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரா டிஎஸ்பியை கட்டுப்படுத்த நினைக்கிறார், கட்டுப்பட முடியாதுங்கிறார். சண்டை ரெண்டு பேருக்கும் தான். இதுக்கு எஸ்பி ஆதரவு. ஏன்னா வசூல் பண்ணி பாலச்சந்திரன் யாரு கொடுப்பாரு? எஸ்பி கொடுப்பாரு. இதுதான் சண்டை. அப்போ அவர் தான் முதலமைச்சர் சிதம்பரமும் மயிலாடுதுறையும் போறாரு. வண்டி வேணும், கொடுக்க முடியாது. இதுக்கு டேவிட்சன் ஆசீர்வாதமும் செந்தில் வேலன் சொல்லி எல்லாம் செய்யறது இல்லை.
ம். அவங்களுக்கு இதுல துளி கூட சம்பந்தம் இல்லை.
துளி கூட சம்மதம் இல்லை.
ம்.
அவர்கள் நினைத்திருந்தால் நீங்க மயிலாடுதுறை டிரான்ஸ்ஃபர் போயிருக்க மாட்டாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிருப்பார். யாரு? நேர்மையான அதிகாரி தான் சுந்தரேசன், குறைச்சலன்னு சொல்லலை. ஆனால்
அவரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்காம அவரை வேலைக்கு அனுப்பிட்டாங்க. மயிலாடுதுறைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
முதலமைச்சர் அலுவலகத்துக்கே கட்டுப்படுத்துகிற இரண்டு அதிகாரிகள் இந்த சுந்தரேசனை பழிவாங்கன்னு நினைச்சிருந்தாங்கன்னா எங்க காஞ்சிபுரத்தில் இருந்து எங்க போயிருப்பாரு?
கன்னியாகுமரிக்கு.
இதுதான் உண்மை. இப்போ ஊடகங்கள் பூரா தரகரா இருக்கான் சார். அவ்வளவும் அப்படியே செய்திகளை உண்மைக்கு மாறா பண்றான். குற்றவாளி வந்து கஞ்சா விற்கிறவன் சாரா ஊடகவியலாளரா சார். அத்தனை பயிலும் நீங்க எனக்கு தெரிஞ்சு திமுக செட்டப்ல 100 பேர் இருக்கான். 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், 3 கோடி ரூபா வாங்குறான். அதிமுக ஐடிவி கட்டுப்பாட்டில் 100 பேர் இருக்கான், திமுக ஐடிவி கட்டுப்பாட்டில் 100 பேர் இருக்கான். இவன் பரப்பரை தான் செய்யும். அதை தாண்டி நம்ம தனிமரம் தோப்பாகிறது இல்லை, உண்மை மக்கள்கிட்ட போய் சேர்றதே இல்லை.
ம்.
அவ்வளவு குற்றவாளிகளும் எங்க இருக்கான்? சமூக விரோதியா ஊடகவியலாளர் தான் இருக்கான். அப்போ பாலச்சந்தர் தான் யாரை பழி வாங்குறாரு?
சுந்தரேசனை.
சுந்தரேசனை. சுந்தரேசனுக்கு பாலச்சந்தருடைய வருமானத்தில் கூட கை வச்சிட்டார். கை வச்ச பிறகுதான் இவருக்கு வண்டி இல்லாம பண்றது, பந்தோபஸ்து டியூட்டி யார் போடுறது? எஸ்பி இன்ஸ்பெக்டர் தான் போடுவாரு.
ம்.
எஸ்பிட்ட சார் இவரை கொண்டு போய் மெய்யநாதன் வர்றாரு அமைச்சர், இந்த தொகுதி அமைச்சர், இவர் செக்யூரிட்டியை போட்டுருங்க, லாண்ட் ஆர்டர் பிரச்சனை அங்கே போட்டுருங்க, ஊர்வலம் அங்கே போட்டுருங்க, கல்யாண மண்டபம் அங்கே போட்டுருங்க. யார் சொல்றது? பாலச்சந்தர் சொல்லுவதை எஸ்பி கேட்கிறார். இதை போய் டேவிட்சன் ஆசீர்வாதம் ஏடிஜிபியும் செந்தில் வேலன் இதை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
அவருக்கு சொல்லப்படுகிற செய்தி எப்படி? யாரு? ஏன்னா ஊடகத்தில் வந்து இப்போ பெரிய தாக்குதல் யார் மேலே விழுகுதுன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல செந்தில் வேலை மேலேயும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் மேலேயும். இதை அவர் அப்படியே ரிஃபெக்ட் பண்றாரு. அத்தனை குற்றங்களும் நடப்பது யார்கிட்ட? பாலச்சந்தர் இன்ஸ்பெக்டர் தான். இதுக்கு உடந்தை யாரு? ஏஎஸ்பி ஸ்டாலின். இவர் மனித உரிமை அமைப்பிலிருந்து வந்ததுனால 100க்கு 100 நேர்மையா இருக்கார். நேர்மையான அதிகாரி தான். இந்த நேர்மையான அதிகாரி
ஆனா அவர் மீது நிறைய குற்றம் சுமத்தப்படுது இல்லையா அவங்களுக்குள்ள?
எல்லாமே எல்லாமே செயற்கையான குற்றங்கள் சார். சார் இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய யாரு கேட்டீங்கன்னா மயிலாடுதுறை எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் தான் இத்தனைக்கும் காரணம்.
ம்.
இத்தனைக்கும் நீங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, எஸ்பி திருடுவார், ஏட்டையா சஸ்பெண்ட் பண்ணுவான். பார்த்துருக்கீங்களா? அவன் 10 லட்சம் கொடுப்பான், வாங்கிட்டு எடுத்துட்டு வா அப்படிங்குவார் எஸ்பி. அவன் போய் எங்கே 10 லட்சம் வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு வரும்போது விஜிலன்ஸ் யாரை பிடிக்கும்? ஏட்டையாவை. எஸ்பி எனக்கு அது சம்மந்தமே இல்லை, இவன் திருட்டு போய் வாங்கியிருப்பான்ருவார். இதுதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. எஸ்பி பணம் வாங்குவார், ஏட்டையா சஸ்பெண்ட் ஆவார். இதே நிலைமை தான் இப்போ சுந்தரேசனுக்கும் பாலச்சந்தருக்குமான சண்டை.
ம்.
பாலச்சந்தருக்கு யார் ஆதரவு? எஸ்பி ஆதரவு. இதுதான் இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டியது பாலச்சந்தர் தானே தவிர சுந்தரேசன் அல்ல.
ம்.
சுந்தரேசன் மீது அவருடைய நேர்மையான அதிகாரி, அவரு நியாயமான, அவரே விஆர்எஸ் கொடுத்துட்டு போறார். நீங்க யார் அந்த சார்? ரவி ராகவேந்திரா விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டார். போயிட்டாரா?
ஆமா.
அதே போல அருண், திருநெல்வேலி தாமிரபரணி பட்டாலியன் அருண் போலீஸ் வேலையை வேண்டான்னு போயிட்டார். என்ன காரணம் இதெல்லாம்?
அழுத்தம்
நீங்க முழுக்க இப்போ ரவி ராகவேந்திரா 3 பெண் போலீஸ் அதிகாரிகள் வந்து உண்மைக்கு மாற ரிப்போர்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க, என்னால் கொடுக்க முடியலைங்கிறார். நீங்க நேர்மையான அதிகாரியாக இருக்கு.
இல்ல, ரொம்ப உயர் அழுத்தம், இந்த அதாவது உயரதிகாரிகளின் அழுத்தம் அப்படின்றது இந்த துறையில, காவல்துறையில ரொம்ப அதிகமா இருக்கும்.
நீங்கள் எல்கேஜி இப்போ தான் ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா உங்களை பார்த்து ஆகும்.
இல்ல இல்ல
இல்லைங்க சார், எல்லா மாவட்ட அமைச்சர்களும்
இல்ல, அதுதான் என் கேள்வி. அதுதான்.
இல்லைங்க, அதான் நீங்கள் இது எப்படின்னா காவல்துறையை அரசியல்வாதி ஏவல் துறையை பயன்படுத்திக்கிறான்.
அதுதான் கேள்வியே. இப்போ அரசியல்வாதிகள் உயரதிகாரிகள் இருக்காங்க சார், அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறது அரசியல்வாதிகளா? அந்த அரசியல்வாதிகளால தான் உயரதிகாரிகள் இப்படி மாறுறாங்களா அப்படின்னு?
வேற அதுதான் வழி. அதுதான்.
ம்.
ஏன்னா இந்த கவர்மெண்ட் கெட்ட பேர் வந்துடக்கூடாது, மறைச்சிரு, தப்ப சரியாக்கிடு.
ம்.
யார் சொல்றா?
அரசியல்
மாவட்ட மந்திரி சொல்லுவார். இப்போ மெய்யநாதர் இருப்பார். மெய்யநாதர் இப்படி, யோ என்னையா இருந்தாலும் வந்து எங்கள் ஆளுக்கு சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், மண்ணு கடத்துறவன் பூரா பிடிக்கிறான் அந்த ஆளு, இந்த ஆளை தூக்கிடுவியா? யார் சொல்லுவா?
அமைச்சர்.
மெய்யநாதர் எஸ்பிக்கு சொல்லுவார், எஸ்பி தூக்குவார். இதுதான். இதுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் செந்தில் வேலனும் ஏடிஜிபி மானிட்டர் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா அதை?
ம்.
இதில் மெய்யநாத ஸ்டாலின் பாலச்சந்தர் தான் யாருக்கு தொந்தரவு பண்றாங்க? சுந்தரேசனுக்கு தொந்தரவு பண்றது. எல்லா மாவட்டங்களையும் இதாங்க செட்டப். எல்லா மாவட்டங்களையும் இதுதான் நிலைமை. யாரும் பாதிக்கப்பட நினைக்கிற நேரம் எனக்கு செல்வாக்கு இருக்கிறது யாரு? செந்தில் வேலனும் டேவிட்சன் ஆசீர்வாதமும். ரெண்டு பேரும் நல்ல அதிகாரியா இருக்கிறனால தான் அந்த சீட்டை போட்டு உட்கார வச்சிருக்காங்க. முதலமைச்சர் டெய்லி பார்க்கக்கூடிய சீட்டு அது. எது?
ஏடிஜிபியும்
ஏடிஜிபியும் ஐஜி இட்டும். நீங்க இரண்டு பேருமே எந்த கரப்ஷன் இல்லாத அதிகாரிகள். நீங்க ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி கூப்பிட்டு எவ்வளவு சொத்து வாங்கியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது. யாரு மேல? மிக மிக நேர்மையான அதிகாரிகள் யாரு?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். ஏன்னா
இல்லை, இதுல இப்போ என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க நேர்மையான அதிகாரிகள்.
இப்போ ஆமா
இந்த நேர்மையான அதிகாரிகள் இன்னொரு நேர்மையான அதிகாரிக்கு உதவணும்.
முடியாது, முடியாது, உதவ அதுதாங்க அரசியல். முடியாது, உதவ முடியாது. மெய்யநாதன் தான் முடிவு செய்யக்கூடிய அதிகாரத்தில் இருக்கார். யாரு? பகுதி அமைச்சர்.
இல்லை, இது நேரடியாக ஸ்டாலின் அவர்கள் பார்த்திருப்பாரு. இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம துறை, அது நம்ம துறை, நம்ம துறையில இருக்க ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அப்போ விசாரிச்சிருப்பாரு, எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு விசாரிச்சிருப்பாரு.
ஆமா.
நேர்மையாளர்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அவருக்கு மீண்டும் அதே இடத்துல பணி வழங்கப்பட்டிருக்கும், அவருக்கு வண்டி திரும்ப. ஆனா அவங்க வண்டி திரும்ப கொடுத்துட்டதாகவும் சொல்றாங்க. அவருக்கு
இல்லை, அதாவது நீங்கள் இதை கொஞ்சம் டீல் பண்ணிருங்கன்னு முடிச்சிடுவார், அவ்வளோதான்.
அவர் போயிடுவாரு
அவ்வளோ போயிடுவார், அவ்வளோதான். அது மாதிரி 100 மெய்யநாதன் பிரச்சனை, 100 சுந்தரேசன் பிரச்சனை இருக்கு. யாருக்கு?
ஸ்டாலின் அவர்களுக்கு.
மறுபடியும் செய்தி ஆச்சுன்னா என்ன நான் சொன்ன செயலியா? இப்படி தான் வரும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சுந்தரேசன் பாலச்சந்தர் சண்டை, மெய்யநாதன் சண்டை இருக்குது சார். இது எத்தனை மாவட்டத்தில் முதலமைச்சர் பார்த்துட்டே இருப்பார்? மூளை விட்டு செத்து போயிடுவார். மூளைக்கு போகிற நரம்பு கட்டாயிரும். நீங்கள் ரஷ்ய ஜனாதிபதி இருந்த ஸ்டாலின் இரண்டாம் உலக யுத்தத்தை முடிச்சு வச்சவர். இப்போ நம்ம மயிலாடுதுறை எஸ்பி பேர் ஸ்டாலின் தான். மூளைக்கு போகிற நரம்பு வெடிச்சு செத்தார். யார்? ஸ்டாலின். நம்ம ஸ்டாலின் அது மாதிரி ஆயிடுவார் முதலமைச்சர். ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ. என்னை தூங்க விடுங்கய்யா, காலை எழுந்திரிச்சா ஒரு பிரச்சனை, மதியம் எழுந்திரிச்சா ஒரு பிரச்சனை, ராத்திரி விடுங்கய்யா என்ன தூங்க, இதுதான் நிலைமை. அப்போ தமிழ்நாடு அரசியல் காவல்துறையினுடைய அடிமட்டம் கெட்டு குட்டி சவரா போச்சு சார். இது எப்படி மாற்ற முடியும்? முதல்ல அதிமுக ஆட்சி காலத்தில் வேலுமணி தான் உள்துறை செயலாளர், உள்துறை அமைச்சர் எல்லாம் யாரு? எடப்பாடி யார்? போலீஸ் யாருக்கு கொடுத்துட்டாரு?
வேலுமணி.
வேலுமணிட்டு. வேலுமணி சொல்றது தான். அலிகான் பிரதர்ஸ் என்ன வேலுமணிக்கு என்ன தெரியும்? தெருவில் கிடக்கிறவங்களாம் தூக்கி கோபுரத்தில் உட்கார வச்ச மாதிரி. நீங்கள் அந்த காலத்தில் ராஜாவுக்கு வாரிசு இல்லாமல் செத்து போயிட்டான்னா பட்டத்து யானைகிட்ட மாலை கொடுத்து யார் கழுத்தையே போட சொல்லிடுவான். யானை அப்படியே பசிக்கிறது அப்படியே போயிட்டு இருக்கும், ஊரே திரண்டு நிற்கும். அது சாப்பாட்டு நேரம் தூக்கி அவன் தூக்கி வீசிடுற மாலையை, அவன் கழுத்தையே விழுகும், அவன் ராஜாவாயிருவான். அதே போல தான் அந்த வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாம் மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்து இந்த நாடு நாசமாக போச்சு. இதை ஊடகவியலாளர்கள் அப்படியே மறைச்சிட்டான். மக்கள்கிட்ட போகாம 75 வருஷமா அப்படியே மறைச்சிட்டான். இப்போ சமூக ஊடகங்கள் வந்த பிறகு இப்போ அந்த சமூக ஊடகம் இல்லைன்னா சுந்தரேசனுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. சஸ்பெண்ட் பண்ணி லஞ்சம் வாங்கிட்டாரு, சஸ்பெண்ட் பண்ணிடுவான். என்ன வாங்கிட்டாரு?
லஞ்சம்.
ஆமா, அந்த மாவட்டத்தில் தினமலர், தினகரன், தினத்தந்தி இவன் பூரா யாருடைய போலீஸ் புரோக்கர்கள் எல்லாம் சென்னையிலிருந்து. நீ அதெல்லாம் விசாரிக்காத. சங்கராச்சாரி செத்து கிடக்கிறாருங்க எங்க? சங்கரமடத்தில் கோயிலில்.
சங்கர்ராமன்
சங்கர்ராம ஜூபி ரிப்போர்ட் போறான். சீனிவாச ஐயங்கார் ஃபோன் பண்றாரு, ஜூபி முதலாளி, டே அதெல்லாம் எடுக்காத எடுக்காத, வந்துரு வந்துரு. இதுதான் மீடியா. மீடியா கேவலமா இருக்கு. நக்கீரன் பிரகாஷ் போய் செய்தி எடுக்கிறாங்க. முதல்ல போனது யாரு? ஜூவி ரிப்போர்ட்டர் தான். இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க இப்படித்தான். தினமலர்ல அரசுக்கு எதிராக செய்தி வராது. தினகரன் அரசு ஆதரவு பத்திரிக்கை, தினத்தந்தி பல கோடி விளம்பரம் வாங்குற பத்திரிக்கை. அப்ப எப்படி உண்மை வரும்? நீங்க உண்மையை நாளைக்கு வெளியில வந்துடும் தெரிஞ்சா பாலச்சந்திர ஒரு டிஎஸ்பிக்கு ஜீப்பை பிடுங்குவாரா? அந்த அந்த மாவட்டத்தில் எத்தனை ஆயிரம் ஜீப் இருக்கு ஓடுது சொல்லுங்க. அந்த மாவட்டத்தில் இன்ஸ்பெக்டருக்கு ஜீப் இல்லாமல் ஒரு ஸ்டேஷனுக்கு எல்லோட இன்ஸ்பெக்டர் ஒரு ஜீப் வச்சிருப்பாரு, கிரைம் இன்ஸ்பெக்டர் ஒரு ஜீப் வச்சிருப்பார். ஒரு ஸ்டேஷன் எத்தனை ஜீப் இருக்கு?
2 ஜீப்பு.
அந்த மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 ஸ்டேஷன் இருக்கும், 200 ஜீப் இருக்கும். 200 ஜீப்பை பிடுங்காம யாருடைய ஜீப்பை பிடுங்குறாங்க? சுந்தரேசனுடைய ஜீப். அது யாருடைய வேலையா இருக்கும்? முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரா? இல்ல ஐஜி இன்ட்டு சொன்னாரா? ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசன் சொன்னாரா? யாரு? முழு அதிகாரம் யாருக்குன்னா அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர் தான். எல்லா சமூக விரோதிகளுடைய தொடர்புல இருப்பார். அப்படி சொத்து மதிப்பை எடுத்து பாருங்க. அவரை ஒன்றும் இல்லை, அவர் ஃபோன் ரெக்கார்டு எடுத்து அவரை கொண்டு போய் 10 நாள் விசாரிக்க சொல்லுங்க. பல 100 கோடி வசூல் பண்ணி பிரித்து கொடுத்துருப்பார். அதெல்லாம் செய்ய மாட்டான் போலீஸ். இப்படி தான். அப்போ சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் இது வேலையே பார்க்க முடியாது முடிவு பண்ணிட்டார். இப்போ சமீப காலமாக பல போலீஸ் அதிகாரிகள் வேலையை தூக்கி போட்டு போயிட்டான். ரவி ராகவேந்திரா யார் இந்த சார், இப்படி பல பேர். ஏன் சகாயம் ஏன் தூக்கி போட்டு போனாரு? சகாயன் ஊழல் பேர் வழியா, லஞ்ச பேர் வழியா? வேண்டாயா உங்க வேலையே வேண்டாயா? விஆர்எஸ் கொடுத்துட்டு போறாருங்க சகாயம். பொன்மாணிக்க வேலு நீங்க கோயில் சிலையை நேர்மையா திருடணும்னா பூரா முடிச்சார். ஐயர் வரைக்கும் முடிச்சார். அவர் அந்த ஜாங்கிட்ட ஒரு புகார் கொடுக்க சொல்லி கோர்ட்டுக்கு அலையிறான். எல்லா திருடனும் ஒன்றா சேர்த்துக்கிட்டான். ராமானுஜம் மிக நேர்மையான அதிகாரி, வேலை பார்க்க முடியல. ஈஸ்வரமூர்த்தி மிக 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 நேர்மையான அதிகாரி, வேலை பார்க்க முடியல. இவங்கெல்லாம் போலீஸ் வேலையை வேணா கும்பிட்டு போறாங்க. என்ன அத்தனையும் நீங்க லஞ்ச லாவண்யம், ஊழல், கரப்ஷன், அரசியல்வாதிகளோட கூட்டாளி, இப்படி தான். அதில் தான் இப்போ சுந்தரேசனை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த போலீஸ் வேலையே வேண்டாம் விடுங்கடான்னு போகிறார்.
தொடர்ந்து அது என்ன நடக்குதுன்றதை அவர் தான் முடிவு பண்ணணும். அது எப்படின்றது தொடர்ந்து பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.